சூரசங்காரம் பாகம் 1. கந்தக் கடவுள் போருக்குச் சென்று தாரகனை வதைத்த கதையும் வீரபாகு தேவரை தூதாக அனுப்பியது. தேவர்கள் சிவபெருமானை போற்றி துதித்து தமது குறையை முறையிட்டனர். தேவர்களது குறையை நீக்க திருவுளம் கொண்ட சிவபெருமான் தனது நெற்றிக் கண்களிலிருந்து கந்தக் கடவுளை தோற்றுவித்தார். 11 ருத்திரரையும் அழைத்து அவர்களை தோமரம், கொடி, வாள், வச்சிரம், அம்பு, அங்குசம், மணி, தாமரைப்பூ, தண்டு, வில், மழு என்னும் 11 படைகளாக்கி அவற்றையும் எப்படைக்கும் நாயகமாவதொரு வேலையாக்கி அதையும் கந்தக் கடவுளிடமே கொடுத்தார். அதன்பின் சிவபெருமான் இலக்கத்தொன்பது வீரரையும் மனோவேக பொற்தேரையும் கொடுத்து அவனரை அழித்து இந்திரனுக்கு விண்ணரசை கொடுத்து வேதநெறியை நிலைபெறச் செய்யுமாறு கூற குமாரக் கடவுள் 2000 வெள்ளம் பூதர் புடை சூழத் தென் திசை நோக்கிச் சென்று சூரபன்மனது தம்பியாகிய தாரகனை கொன்று மாயை செய்ய வல்ல கிரவுஞ்சகிரியை அழித்த பின் திருச்செந்தூருக்குச் சென்றார். அங்கிருந்து வீரபாகு தேவரை சூரபன்மனிடம் தூதாக அனுப்பினார். சூரனிடம் சென்ற வீரபாகு தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்கும்படி கேட்க சூரன் வீரபாகு தேவர் கூறியதை ஏற்க மறுத்தான். அதனால் முருகக் கடவுள் சூரபன்மனோடு போர் புரிய புறப்பட்டார். போர் தொடங்கியது. போரில் அசுரேந்திரன், அதிசூரன், அக்கினி முகாசூரன், பானுகோபன் முதலிய அரசிலம் குமரர்கள் கொல்லப்பட்டனர். சூரனின் மகன் இரணியன் போர்க்களத்திலிருந்து மாயமாக மறைந்து சென்றான். சிங்கமுகாசுரன் இறந்தான். அவனது மறைவு குறித்து பொன்னை நிலந்தன்னை புதல்வர்களை மங்கையரை பின்னை உல பொருளையெல்லாம் பெறலாகும் என்னை உடைய இளையோனே இப்பிறப்பில் உன்னை இனி பெறுவதுண்டோ உரையாயே என்று கூறி புலம்பிய சூரபன்மன் ஒருவாறு தன் மனத்தை தேற்றிக் கொண்டு போர் புரிய ஆரம்பித்தான்.